Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்ற மாதிரி சாதத்திலே பிசைஞ்சு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த thengai thuvaiyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. thengai thuvaiyal பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கால் மூடி அளவுக்கு தேங்காவை சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கிட்டு கூடவே ரெண்டே ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா ஃபஸ்ட்டு ட்ரையாக அரைச்சிக்கலாம். ட்ரையாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்க்கக்கூடாது, அப்புறம் சட்னி மாதிரி ஆகிடும். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து இப்போ திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இப்போ கரெக்டாக இருக்கும். நம்ம சாதத்தில் போட்டு பசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நம்ம சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது எல்லாத்தையுமே நான் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்து அரைச்சிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். நீங்கள் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தீங்கன்னா லைட்டாக புளி சேர்த்து அரைங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லாமே நான் இப்போ பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ரொம்பவே டேஸ்டியாக நம்மளோட thengai thuvaiyal ரெடி ஆகிடுச்சி. குழம்பு வைக்கிறதுக்கு உங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி துவையல் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியான இந்த துவையலை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.